நீதி வேணும், அவங்களை கைதும் பண்ணணும்.
பட்டியலின சாதியைச் சேர்ந்தவர் என் சகோதரியிடம் பேசுவது பிடிக்கவில்லை, பழகுவதை நிறுத்த முடியாது என கூறியதால் ஆத்திரத்தில் வெட்டி கொன்றேன். நெல்லையில் ஆணவ கொலையை நிகழ்த்திய இருபத்தி நான்கு வயது இளைஞர் காவல்துறையில் அளித்த இந்த ஒப்புதல் வாக்குமூலம்தான் தற்போது தமிழ்நாட்டையே உலுக்கிக் கொண்டிருக்கிறது. நெல்லையில் மாற்று சாதி பெண்ணை காதலித்த காரணத்திற்காக இருபத்தாறு வயது இளைஞர் பட்டப்பகலில் ஆணவ படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். மிளகாய் பொடி தூவி அவரை கொலை செய்திருப்பது கூலிப்படை அல்ல, காவல்துறை குடும்பத்தைச் சேர்ந்த படித்து பட்டம் பெற்ற இருபத்தி நான்கு வயதே ஆன இளைஞர். தன்னுடைய சகோதரியை பட்டியலினத்தைச் சேர்ந்தவர் காதலிப்பதா என இந்த கொலைவெறியாட்டத்தை பெண்ணின் சகோதரர் அரங்கேற்றியிருக்கிறார். தூத்துக்குடி மாவட்டம் ஆறுமுகமங்கலத்தைச் சேர்ந்த மென்பொறியாளர் கவின் செல்வகணேஷ் சென்னையில் உள்ள பிரபல ஐடி நிறுவனத்தில் பணியாற்றி வருகிறார். இவர் நெல்லை மாவட்டம் பாளையங்கோட்டையைச் சேர்ந்த சரவணன் கிருஷ்ணகுமாரி தம்பதியின் மகளை காதலித்து வந்ததாக கூறப்படுகிறது. சரவணன் கிருஷ்ணகுமார் தம்பதி காவல்துறை துணை ஆய்வாளர்களாக பணியாற்றி வருகின்றனர். சுர்ஜித்தின் சகோதரியை கவின் காதல் திருமணம் செய்ய திட்டமிட்டிருந்ததாக கூறப்படுகிறது. கவின் பட்டியலினத்தைச் சேர்ந்தவர் என்பதால் பெண் வீட்டில் எதிர்ப்பு கிளம்பியுள்ளது. கவினை மிரட்டியும் அவர் காதலை கைவிடவில்லை. கவினின் காதலி நெல்லை பாளையங்கோட்டை அருகே உள்ள தனியார் சித்த மருத்துவமனையில் சித்த மருத்துவராக பணியாற்றி வருகிறார். கடந்த ஞாயிற்றுக்கிழமை தனது தாத்தாவின் சிகிச்சைக்காக கவின் தனது காதலியின் மருத்துவமனைக்கு சென்றதாக கூறப்படுகிறது. அவருடன் கவினின் தாயும் சகோதரரும் இருந்துள்ளனர். இதனை அறிந்து மருத்துவமனைக்கு சென்ற சுர்ஜித் தனது பெற்றோர் பேச விரும்புவதாக கூறி கவினை அழைத்துச் சென்றுள்ளார். மருத்துவமனை அருகிலேயே இருவருக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டதாகவும் திடீரென மிளகாய் பொடியை தூவிவிட்டு கவினை சுர்ஜித் படுகொலை செய்ததாகவும் அவரது தாய் வேதனையுடன் குறிப்பிட்டுள்ளார். மேலும் கொலைக்கு பின்னர் இனி தனது பெற்றோர் நிம்மதியாக இருப்பார்கள் என சுர்ஜித் ஆவேசமாக கத்தியதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இதனையடுத்து காவல் நிலையத்தில் சரணடைந்த சுர்ஜித் மீது கொலை, சாதிய வன்கொடுமை தடுப்புச் சட்டம் உள்ளிட்ட பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. சரவணன் கிருஷ்ணகுமாரி தம்பதியின் தூண்டுதலின் பேரிலேயே ஆணவ கொலை நிகழ்ந்துள்ளதாக கவினின் குடும்பத்தினர் குற்றம் சாட்டியதைத் தொடர்ந்து அவர்களையும் காவல்துறை வன்கொடுமை தடுப்புச் சட்டம் உள்ளிட்ட பிரிவுகளின் கீழ் கைது செய்து விசாரித்து வருகிறது. என் சகோதரியும் கவினும் தூத்துக்குடியில் பள்ளி பருவத்திலிருந்தே பழகி வந்தனர். கவின் பட்டியல் சமூகத்தைச் சேர்ந்தவர் என்பதால் என் சகோதரியுடன் அவர் பழகுவது பிடிக்கவில்லை. நான் பலமுறை எச்சரித்தும் இருவரும் கேட்கவில்லை. இதனால் ஆத்திரத்தில் கவின் சித்த மருத்துவமனைக்கு செல்வதை அறிந்து அவரை பின்தொடர்ந்து சென்று படுகொலை செய்தேன் என சுர்ஜித் வாக்குமூலம் அளித்துள்ளதாக காவல்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பெற்றோரின் தூண்டுதலின் பேரிலேயே இந்த கொலை நிகழ்ந்திருப்பதாகவும் இதனாலேயே கொலை நடந்த உடனேயே அவர் காவல் நிலையத்தில் சரணடைந்துள்ளதாகவும் பலர் கருத்து தெரிவித்து வருகின்றனர். இந்த படுகொலையை கண்டித்துள்ள விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் திருமாவளவன், சரவணன் கிருஷ்ணகுமாரி ஆகிய இருவரையும் உடனடியாக காவல்துறை பணியிலிருந்து நீக்க வேண்டும் என்றும் ஆணவ கொலைகளை தடுப்பதற்கான சட்டத்தை உடனடியாக மாநில அரசு உருவாக்க வேண்டும் எனவும் வலியுறுத்தியுள்ளார்.
கூடும்போது ஹார்ட் பேஷண்ட்ஸ் தான் சொல்லிட்டாங்க.
சக மனிதரின் உயிரை பறிக்கும் கொடுஞ்செயல்கள் மனிதத்தன்மையற்றவை என்பதை தாண்டி சாதியின் பேரால் அவை நிகழ்த்தப்படுவது ஒட்டுமொத்த சமூகத்தையும் வெட்கி தலைகுனிய செய்கின்றன என நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமானும் எதிர்வினையாற்றியுள்ளார். படிப்பில் கெட்டிக்காரராக திகழ்ந்த கவினுக்கு நல்ல வருமானத்தில் பிரபல ஐடி நிறுவனத்தில் பணி வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. காதலுடன் பல கனவுகளையும் சுமந்த Kavin சாதி ஆணவத்தால் வீழ்த்தப்பட்டிருக்கிறார் என சமூக ஊடக பயனர்கள் பலரும் வேதனையுடன் கருத்து பதிவிட்டு வருகின்றனர். பல்கலைக்கழகத்தில் தங்கப்பதக்கம் வென்றவர், மாதம் ஒரு லட்சம் ரூபாய் வருமானம் பெறும் திறமையான இளைஞரை சாதி எனும் நச்சுப்பாம்பு கொன்றுவிட்டதாகவும் கருத்துக்கள் எழத் தொடங்கியுள்ளன. இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டிற்கு பிறகு தமிழ்நாட்டில் மட்டும் அறுபத்தைந்து ஆணவ படுகொலைகள் நிகழ்ந்திருப்பதாக மனித உரிமை செயற்பாட்டாளர் எவிடன்ஸ் கதிர் குறிப்பிட்டுள்ளார். தனது முகநூல் பக்கத்தில் கருத்து பதிவிட்டுள்ள அவர், கடந்த மாதம் அஜித்குமார் மரணத்திற்காக தமிழ்நாடே போராட்டத்தில் இறங்கியது. இந்த மாதம் கவினுக்கு ஆதரவாக ஒரு மூச்சும் இல்லை, பேச்சும் இல்லை. நீதியிலும் சாதி பார்க்கும் உங்கள் புத்தியை என்ன சொல்வது என விமர்சித்துள்ளார்.